நாளை மறுநாள் ஆறாம் தேதி ஜெனீவாவிலே இலங்கை சம்பந்தமான புதிய தீர்மானம் ஒன்று அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கிறது தீர்மானம் ஒன்றை இணைய அரசனை நாடுகள் கொண்டு வந்தபோது இலங்கை அரசாங்கம் வெளிப்படையாக நாங்கள் அதை எதிர்க்கிறோம் என்று சொல்லி இருந்தாலும் வாக்கெடுப்பு நேரத்தில் வாக்கெடுப்பை கோரவில்லை அதனாலே வாக்கெடுப்பு இல்லாமலே அது நிறைவேற்றப்பட்டது சில வார்த்தை பிரிவுகளினாலே சில நாடுகள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்படாமல் போனால் அது பாரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் சர்வதேசத்தினுடைய பார்வை இலங்கை மீது தொடர்ச்சியாக இருக்க வேண்டுமாக இருந்தால் இந்த தீர்மானங்கள் தொடர்ச்சியாக நிறைவேற்றப்படுவது அத்தியாவசியம் நாளை மறுநாள் ஆறாம் தேதி ஜெனிவாவிலே இலங்கை சம்பந்தமான புதிய தீர்மானம் ஒன்று அநேகமாக அதற்கு அறுபது ஒன்று என்கின்ற இலக்கம் கொடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கிறோம் அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கிறது க சென்ற வருடம் தீர்மானம் ஒன்றை இணைய அரசனை நாடுகள் கொண்டு போது இலங்கை அரசாங்கம் வெளிப்படையாக நாங்கள் அதை எதிர்க்கிறோம் என்று சொல்லி இருந்தாலும் வாக்கெடுப்பு நேரத்திலே வாக்கெடுப்பை கூறவில்லை அதனாலே வாக்கெடுப்பு இல்லாமலே அது நிறைவேற்றப்பட்டது இந்த தடவையும் அப்படியான ஒரு எதிர்பார்ப்போடு இணைய அரசை நாடுகள் இருக்கின்றன அதன் காரணத்தினாலே இலங்கை அரசாங்கம் கேட்ட சில திருத்தங்களை கூட அவர்கள் அந்த தீர்மான விரைவிலே செய்திருக்கிறார்கள் என்று நாங்கள் அறிகிறோம் அது எங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கிறது ஏனென்றால் இந்த தீர்மானத்திலே இருக்கிற சில வீரியங்களை குறைப்பதற்காக இலங்கை அரசாங்கம் அப்படியான நடவடிக்கையை எடுத்திருக்க கூடும் ஆனால் தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டியது முக்கியமான ஒரு விடயம் சில வார்த்தை பிரயோகங்களினாலே சில நாடுகள் அதுக்கு எதிர் எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்படாமல் போனால் அது பாரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் சிலர் சொல்வார்கள் இந்த தீர்மானங்களாலே எந்த பிரயோசனமும் கிடையாது இந்த தீர்மானங்கள் நிறுத்தப்பட வேண்டும் இதை எ எரித்தவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் சென்ற காலங்களிலே ஆனால் சர்வதேசத்தினுடைய பார்வை இலங்கை மீது தொடர்ச்சியாக இருக்க வேண்டுமாக இருந்தால் விசதமாக பொறுப்புக்கூறல் சம்பந்தமாக நல்லிணக்கம் சம்பந்தமாக சர்வதேசத்துடைய பார்வை இலங்கை மீது விசேடமாக வடக்கு கிழக்கில் நடந்த போர் சம்பவங்கள் சம்பந்தமாக இருக்க வேண்டுமாக இருந்தால் இந்த தீர்மானங்கள் தொடர்ச்சியாக நிறைவேற்றப்படுவது அத்தியாவசியம் இது பலருக்கு இது புரியாத விஷயமாக கூட இருக்கலாம் இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டால்தான் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு உயர் சாணிகருக்கு இலங்கை சம்பந்தமான விடயங்களிலே அவர்கள் கரிசனை செலுத்த முடியும் ஆகையினாலே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுவது அத்தியாவசியம் அந்த வகையிலே இணையரசனை நாடுகளுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அதில் உள்ளடக்கத்தை குறித்து எங்களுக்கு சில ஏமாற்றங்கள் இருந்தாலும் கூட அந்த ஏமாற்றங்களை நாங்கள் பகிரங்கமாக ஒளிப்படுத்தியிருக்கிறோம் ஆனால் அப்படியாக இருந்தாலும் கூட இந்த முயற்சியிலே அவர்கள் ஈடுபட்டு இந்த தீர்மானத்தை முன்வைத்து அதை நிறைவேற்றுவதற்கான சகல நடவடிக்கைகளையும் அவர்கள் எடுக்கிற காரணத்தினாலே பிரித்தானியா தலைமையிலான இணை அரசின் நாடுகளுக்கு தமிழ் மக்கள் சார்பில் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் கூடிய அளவுக்கு வீரியம் குறையாத வண்ணமாக முக்கிய விடயங்களை தொடர்ச்சியாக உள்ளடக்கினதாக அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற பாடுபடுங்கள் என்று நாங்கள் அவர்களத்தில் வினயமாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்